بعد أعوذ بالله من الشيطان الرجيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم ربي زدني علما فهما وأدبا وعقلا كاملا. اللهم ربي يسر ولا تعسر، ربي تمم بالخير. صدق الله العظيم. எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு அனைத்து புகழும் உரித்தானதாகும். அல்லாஹுனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய உத்தம சஹாபாக்கள், தாபியின்கள், தபு தாபியின்கள், உலகில் உண்டான மூமினான முஸ்லீமான ஆண் பெண் அனைவரின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்ஆவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய இன்னும் வரக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுனுடைய சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவேற்றுமாகுக. அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுனுடைய மிகப்பெரியதொரு கிருபை, அவனை வணங்குவதற்காக வேண்டியும் அவனுடைய மார்க்கத்தை பற்றி சில விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக வேண்டியும் இன்றைய தினத்தில் நம் அவர்களுக்கு அல்லாஹ் வாய்ப்பளித்திருக்கின்றானே, இது அல்லாஹ் நம் மீது செய்த மிகப்பெரியதொரு கிருபையாக இருக்கின்றது. அதனுடைய அடிப்படையில் இந்த ஜும்மாவுடைய சிந்தனையாக அல்ஹம்துலில்லா என்னும் அற்புத சொல் என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா குர்ஆனிலேயும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸுகளிலேயும் அல்ஹம்துலில்லா என்ற சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார்கள். நிறைய நபிமார்கள், அந்த நபிமார்களுக்கு அல்லாஹு தஆலா அல்ஹம்துலில்லா என்று சொல்லுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் அல்ஹம்துலில்லா என்ற சொல்லை சொல்லுமாறு நமக்கெல்லாம் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அன்புக்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லா என்று சொன்னால் எல்லா புகழும் அல்லாஹுக்கு உரியன. அல்லாஹு தஆலா நாம் ஓதக்கூடிய அல்ஹம்து சூராவிலே கூட சொல்லி காட்டுவான், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். உலகங்களையெல்லாம் படைத்து பரிபாலிக்கக்கூடிய வளர்க்கக்கூடிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று அந்த அல்ஹம்துலில்லா என்ற சொல்லை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்புக்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த சொல் இதை நம்முடைய வாழ்வு நாளிலே சொல்லிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் திக்ருகளிலே சில திக்ரு சிறந்த திக்ராக இருக்கிறது. அதில் இந்த அல்ஹம்துலில்லா என்று சொல்லக்கூடிய திக்ரும் எப்படி அல்லாஹ் சொல்லுகிறான் அல்லவா, அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப், உங்களுடைய உள்ளங்கள் அல்லாஹுடைய திக்ரின் காரணமாக நிம்மதி அடைகிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான் அல்லவா. அந்த திக்ரிலே மிக முக்கியமான திக்ர் என்னவென்று சொன்னால் இந்த அல்ஹம்துலில்லா. இதன் காரணமாக இதை சொல்லுவதால், இதை உள்வாங்கிக் கொள்வதால், இதை புரிந்து கொள்வதால் நமக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படுகிறது என்று சொன்னால் அது அளவிட்டு கூற முடியாத நன்மைகள் நமக்கு ஏற்படுகிறது. உதாரணத்திற்கு இந்த உலகத்திலே நாம் வாழ்கிறோம் என்று சொன்னால் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹு தாலா ஒரு திறமையை தந்திருக்கிறான். அந்த திறமையின் காரணமாக அந்த அருள்கொடையை பெற்றுக்கொண்டதன் காரணமாக இந்த உலகத்திலே மனிதன் என்ன செய்கிறான் என்று சொன்னால் பெருமை அடித்து கொண்டிருக்கிறான். உதாரணமாக அல்லாஹ் ஆட்சி அதிகாரம் தந்துவிட்டான் என்று சொன்னால் அல்லது பதவி தந்துவிட்டான் என்று சொன்னால் அந்த பதவி ஏதோ அவர்களுக்கு நிரந்தரமாக இருப்பதை போன்று அந்த பதவிக்கு அவர்கள் காலங்காலமாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமாக அந்த பதவியிலேயே நிலைத்து இருப்பதை போன்று அவர்கள் என்ன செய்து விடுகிறார்கள்? அநீதம் செய்வதற்கு ஆரம்பித்து விடுகிறார்கள். பழமொழி கூட சொல்லுவார்கள் அல்லவா, வல்லவன் வகுத்ததே வாய்க்கால் என்பதாக. யாரிடத்துல சக்தி இருக்கிறதோ, யாரிடத்துல ஆற்றல் இருக்கிறதோ, அவர்கள் என்ன கட்டளையிட்டாலும் அதுதான் கட்டளை, அதுதான் ரூல் என்பதாக. இதுபோல விஷயங்கள் பெருமையின் காரணமாக இது எல்லாம் என்னுடைய புறத்தில் இருந்துதான் ஏற்படுகிறது. எல்லா விஷயங்களிலும் எடுத்துக்கொள்ளலாம். நான் தான் சம்பாதிக்கிறேன், ஒரு ஆணவம் வந்துவிடும். நான் தான் இந்த செயல்பாடுகளை செய்து முடிக்கிறேன், ஒரு பெருமை வந்துவிடும். இந்த குணம் நம்மிடத்தில் இருந்தது என்று சொன்னால் நாம் இந்த உலக வாழ்க்கையிலே நிம்மதியாக வாழ முடியாது, மாறாக சுவனத்திலேயுமே நுழைய முடியாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது, யாருடைய உள்ளத்திலே கடுகளவு பெருமை இருக்கிறதோ அவர் சுவனத்தினுடைய வாடையை நுகர முடியாது என்று சொல்லுகிறார்கள். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த திறமைகளை வெளிப்படுத்துவது, அந்த திறமைகள் மூலமாக இந்த உலகத்தினுடைய பயன்பாடுகளை அடைந்து கொள்வது என்பது வேறு. ஆனால் அந்த திறமை, அந்த நியமத் அல்லாஹ் கொடுத்ததன் காரணமாக நாம் மற்றவர்களை இழிவாக கருதுவதும், மற்றவர்கள் நமக்கு கீழே உள்ளவர்கள், மற்றவர்களை அடிமைப்படுத்துவதும், அது இந்த உலகத்திலேயுமே அவர்களுடைய வாழ்க்கைக்கு என்ன ஆயிரும், ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அவரை சுற்றி உள்ளவர்களுக்கும் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். நவீனா சுலைமான் அலைஹி வஸலாம் 27வது சூறாவிலே சுலைமான் அலைஹி வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஆட்சி அதிகாரத்தை நாம் கொடுத்திருந்தோம், இல்மு கல்வி ஞானத்தை கொடுத்திருந்தோம். இன்னும் இந்த உலகத்திலே என்னென்னவெல்லாம் பாக்கியங்கள் இருக்கிறதோ அந்த அனைத்து பாக்கியங்களையும் நவீனா சுலைமான் அலைஹிவஸலாம் அவர்களுக்கும் தாவூது அலைஹிவஸலாம் அவர்களுக்கும் நாம் கொடுத்திருந்தோம் என்று அல்லாஹு தஆலா அந்த 27வது சூறாவிலே பல்வேறு இறைவசனங்களிலே சொல்லி காட்டுவான்.
அப்படி சொல்லி காட்டக்கூடிய ரப்புல் ஆலமீன் அந்த இருவரும் வகாலா அல்ஹம்துலில்லா, அந்த இருவரும் சொன்னார்கள் அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாஹுக்கு. இந்த ஆட்சி அதிகாரங்கள் என்னால் உருவானதல்ல. அந்த தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சொல்லிய அந்த வார்த்தையை அல்லாஹு தாலா 27வது சூரா 18வது இறைவசன 15வது இறைவசனத்திலே பதிவு செய்கிறான். அவர்கள் இருவரும் என்ன சொல்கிறாங்க? ஏன்னா இந்த உலகத்தினுடைய ஆட்சி அதிகாரங்கள் முழுமையாக கொடுக்கப்பட்டவர் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இப்போ அவங்களுடைய உள்ளம் எப்படி ஆகிரும்? அந்த ஆட்சி அதிகாரத்தை கொண்டு அதில் மூழ்க மாட்டாங்க. அவங்களுடைய உள்ளம் லேசாயிரும். இதெல்லாம் அல்லாஹ் கொஞ்ச காலம் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறான், தந்திருக்கிறான். அப்போ நாம் என்ன செய்யணும்? நீதமாக நடக்க வேண்டும். இந்த ஆட்சி அதிகாரத்தை பற்றி அல்லாஹு தாலா என்ன செய்வான்? நாளை மறுமையிலே கேள்வி கேட்பான். இது நமக்கு ஒரு சோதனையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தான் சுலைமான் நபியும் சொல்லுகிறார்கள். அம்ம அஷ்குரு அம்ம அக்குஃபுரு என்று சொல்லுகிறார்கள். நான் இறை நிராகரிப்பாளராக ஆகி விடுகிறேன் என்பதற்காக அல்லது அல்லாஹுவை நன்றி செலுத்துகிறேனா என்பதற்காக என்பதை சோதிப்பதற்காக அல்லாஹ் இதை தந்திருக்கிறான். அதில் அவங்க பெருசாக பெருமை அடிப்பதற்கு ஒன்றுமே இல்லை. அவங்கள மாதிரி உலகத்தில் வசதி வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. அப்படிப்பட்ட இறை தூதர் என்ன சொல்கிறாங்க? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, அல்லாஹுக்கே எல்லா புகழும். அப்போ சொல்லுகிற பொழுது அவர்களுடைய மனசு என்ன ஆயிரும்? லேசாகிவிடும். உதவி என்று வருபவர்களுக்கு உதவி செய்வார்கள். அந்த ஆட்சி அதிகாரத்தில் நீதத்தை கடைபிடிப்பார்கள். மற்ற எல்லா விஷயங்களும் அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு சொல் அவங்களுடைய வாழ்க்கையை என்ன செஞ்சிருது? மாற்றி அமைத்து விடுகிறது. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட அல்லாஹு தஆலா இந்த தீனுல் இஸ்லாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களோடு இருந்த நபி தோழர்களும் எவ்வளவு சிரமப்பட்டு இதை மக்கள் மன்றத்தில் எடுத்து வைத்தார்கள் என்பது நமக்கெல்லாம் தெரியும். ஹிஜ்ரத்தெல்லாம் செய்தார்கள். தன்னுடைய சொந்த ஊரை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டார்கள். பல்வேறு சந்தர்ப்பங்களிலே சூழ்நிலையின் காரணமாக போருக்கு எதிரிகளோடு சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்பட்டது. கடந்த ரமலானுடைய மாதத்திலே தான் பத்ர் யுத்தம். பத்ர் யுத்தம் எப்படி நடக்கிறது?
ரமலான் வந்து எல்லாரும் நோன்பு வைத்திருக்கிறார்கள், 17வது நோன்பு. அப்போ நோன்பு வைத்து பலகீனமாக இருக்கிறார்கள். ஒரு எதர்ச்சியாக என்ன செய்யப்படுகிறது என்று சொன்னால் அந்த யுத்தம் உருவாகிவிட்டது. அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர்களெல்லாம் 50 வயதை கடந்தவர்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்றவர்கள் தான் இளைஞர்கள் இருக்கிறார்கள், கொஞ்சமான இளைஞர்கள். இதையெல்லாம் 50 வயதை கடந்தவர்கள். ஏற்கனவே மக்காவிலே என்ன செய்து இருக்கிறார்கள், இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி அனைத்து பொருள்களையும் தியாகம் செய்திருக்கிறார்கள். எல்லாத்தையும் விட்டு அகதிகளாக மதினாவை தஞ்சம் அடைந்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே தான் பத்ரு போர் ஏற்படுகிறது. அப்போ என்ன, இப்படியெல்லாம் இந்த இஸ்லாத்தை பாதுகாத்து இந்த இஸ்லாத்தை வளர்த்தவர்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் என்று சொன்னால், 110வது சூறாவிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபதஹ். அந்த கடைசி நேரத்தில் இது இந்த ஆயத்தெல்லாம் கடைசியில் இறக்கி அருளப்பட்ட ஆயத்து. அல்லாஹுடைய வெற்றியும் அல்லாஹுடைய உதவியும் உங்களுக்கு வருகின்ற போது, வருவதை நீங்கள் பார்க்கின்ற போது, வாரை தன்னாசையது ஹுலூன ஃபீதீனில்லாஹி அஃப்வாஜா, கூட்டம் கூட்டமாக இந்த இஸ்லாத்திலே மக்கள் நுழைவதை நீங்கள் காண்பீர்கள். அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? இவ்வளவு தியாகத்திற்கு அப்புறம் நமக்கெல்லாம் தெரியும், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதற்காக எவ்வளவு சிரமப்படுத்தப்பட்டார்கள் என்பதாக. இவ்வளவு தியாகங்களுக்கு அப்புறம் கிடைத்த வெற்றி, அந்த வெற்றி அந்த இஸ்லாத்திலே மக்கள் கூட்டம் கூட்டமாக நுழைவதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டு விட்டு, ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர். அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபஸப்பிஹ், அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்யுங்கள், பிஹம்தி அல்லாஹுவை புகழுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள், வஸ்தக்ஃபிர் அல்லாஹுவிடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள், இன்னஹு கான தவ்வாபா, அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான் என்று தெரிகிறதா நமக்கு? அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்திற்காக இவ்வளவு சிரமப்பட்டீர்கள், இஸ்லாத்திற்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்தீர்கள். அந்த தியாகத்தின் பிரதிபலனாக, அந்த தியாகத்தினுடைய ஒரு முதலீடாக இன்று இஸ்லாத்திலே மக்கள் கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள். அதை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் தஸ்பீஹ் செய்ய வேண்டும், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல. இதெல்லாம் அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். நீங்கள் உள்ளத்தில் நாம செஞ்ச தியாகத்தினால தான் இவ்வளோ மக்கள் வராங்கன்னு நினைத்து விடக்கூடாது. நாம் செய்த இந்த வேலையின் காரணமாக தான் இவ்வளவு மக்கள் இஸ்லாத்தை நோக்கி வந்திருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடாது. யாருடைய காரணம்? அல்லாஹ் நாடி இருக்கிறான். உங்களுடைய உள்ளத்தில் அப்படி நினைத்து கொஞ்சம், ஏன்னா உள்ளம் என்பது ஷைத்தானோடு பின்னப்பட்டு இருக்கின்ற காரணத்தினால் அல்லாஹு தாலா ஹுஜராத் என்ற சூறாவிலே சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஜிதனிபு கசீரம் மினல் வன்னி இன்ன பஅத வன்னி இஸ்முன். அல்லாஹ் என்ன சொல்றான்? ஓ ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் நிறைய எண்ணங்களில் இருந்து தவிர்ந்து கொள்ளுங்கள். நிறைய எண்ணங்கள் இருக்கிறதே, நம்முடைய சிந்தனைகள் இருக்கிறதே, அந்த சிந்தனைகளிலிருந்து தவிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் இன்ன பஅத வன்னி இஸ்முன், சில சிந்தனைகள் சில எண்ணங்கள் தவறுதலாக இருக்கிறது. இஸ்மு என்று சொன்னால் தவறாக, பாவமாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதனால் நாம் என்ன செய்யணும்? இதிலிருந்து அல்லாஹ் நமக்கு என்ன சொல்ல வரானா, நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். பல்வேறு சிந்தனைகள், அந்த சிந்தனைகளின் காரணமாக அது பாவம் ஏற்படும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நிறைய சிந்தனைகள் பாவம் ஏற்படுகிறது. பெருமையாக இருக்கலாம், அல்லது மற்றவர்களை பற்றி ஏற்படக்கூடிய அது பொறாமையாக இருக்கலாம், அல்லது மற்றவங்களை பற்றி ஏற்படக்கூடிய குரோதங்களாக இருக்கலாம், அல்லது எவ்வளவு கெட்ட சிந்தனைகள் இருக்கிறதோ அது எல்லாவற்றையும் உள்ளடக்கி தான் அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ இந்த சூறாவில் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? உங்களுடைய சிந்தனைகளை பாதுகாத்து அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள். அல்லாஹுக்கு தான் எல்லா புகழும். அல்லாஹ் நாடினால தான் இவ்வளோ பேர் என்ன செய்கிறாங்க, இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார்கள். வஸ்தகுஃபிரு, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள். பாவ மன்னிப்புனா ஏதோ சிந்தனைகளை தவறு ஏற்பட்டு இருந்தால் பாவ மன்னிப்பு கேளுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறான் என்று சொன்னால், இந்த அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை நம்மை எவ்வளவு தூய்மைப்படுத்துகிறது என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, நூஹு அலைஹிஸ்ஸலாம். நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான் 23வது சூறாவிலே 28வது இறைவசனத்தில் நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 950 ஆண்டுகள் மக்கள் மத்தியிலே என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இந்த இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்லுகிறார்கள், கலிமாவை சொல்லுகிறார்கள். அந்த மக்கள் என்ன செய்யல, கேட்கல. ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹு தாலா ஒரு துவாவை தந்திருக்கிறான். அந்த துவாவை நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையில நம்முடைய உம்மத்திற்காக கேட்பதற்காக வைத்து விட்டார்கள். ஆனால் நூஹு நபி என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சுட்டாங்க, யா அல்லாஹ் இதுக்கப்புறம் என்னால் என்ன செய்ய முடியாது, இந்த மக்களிடத்தில் போய் இந்த கலிமாவை எடுத்து சொல்ல முடியாது, எனக்கு வந்து இந்த மக்களிடத்திலிருந்து ஒரு விடுதலை கொடு, எனக்கு போதும், இதுக்கு மேலே என்னால் சிரமப்பட முடியாது என்று சொல்லுகிற பொழுது அல்லாஹ் ஒரு கப்பலை தயாரிக்க சொல்லுகிறான். அதுக்கப்புறம் அந்த கப்பலை தயாரித்த பிறகு ஒரு வெள்ள பிரளயம் ஏற்படுகிறது. வெள்ளம் ஏற்பட்டு மற்ற மக்களை எல்லாம் அழித்து விடுகிறது. நூஹு நபி அவர்களும் நூஹு நபி அவர்களோடு ஈமான் கொண்ட சுமார் 80 நபர்களும் அந்த கப்பலிலே பாதுகாப்பாக என்ன செய்கிறாங்க, கரை ஒதுங்குகிறார்கள். அப்பொழுது அல்லாஹ் என்ன சொல்கிறான்? குல் அல்ஹம்துலில்லாஹ். எத்தனாவது சூரா? 23வது சூரா 28வது இறைவசனத்தில் நபி நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நீங்கள் வந்து ஏன்னா உலகத்திலேயே கப்பலை முதல் முதலாக தயாரித்தவர்கள், உருவாக்கியவர்கள் நபீனா நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நீ அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள், எல்லா புகழும் அல்லாஹுக்கு. இது என்னுடைய திறமையால் என்ன செய்யலை, இந்த இடத்திற்கு வரவில்லை, அல்லாஹு தாலா இந்த திறமையை எனக்கு தந்திருந்தான், அல்லாஹு தாலா இந்த கட்டளையை இது செய்யக்கூடிய ஆற்றலை எனக்கு தந்திருந்தான், அதன் காரணமாக தான் நான் என்ன செஞ்சேன், இந்த கப்பலை செய்து நான் பாதுகாப்பாக வந்திருக்கிறேன். அப்போ இந்த அல்ஹம்து என்ற சொல்லக்கூடிய எல்லா புகழும் அல்லாஹுக்கே என்று சாட்டக்கூடிய இந்த ஒரு வாசகத்தை அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், நபீனா நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லுகிறான். அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, நவீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொள்ளலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா வயோதிக காலகட்டத்தில் என்ன செய்கிறான், 2 ஆண் மக்களை தருகிறான். 14வது சூரா 39வது இறைவசனத்தில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். அப்போ அந்த 2 இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய, இஸ்ஹாக் என்று சொல்லக்கூடிய 2 ஆண்மக்களை கொடுத்ததற்கு பிறகு நவீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்லுகிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அலல் கிபரி வஹபலி அலல் கிபரி இஸ்மாயில இஸ்ஹாக.
என்னுடைய வயோதிக காலகட்டத்திலே, வயதான காலகட்டத்திலே இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் புதல்வர்களாக கொடுத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நினைத்திருந்தால் என்ன செய்திருக்கலாம்? அந்த இடத்துல பெருமை அடித்திருக்கலாம். நான் வயோதிகமாக இருக்கிறேன், என்னுடைய ஆற்றலை பாருங்கள், என்னுடைய ஆற்றலை பாருங்கள், எவ்வளவு காலம் பிள்ளை இல்லை என்று என்னை என்ன செய்தீர்கள், உதாசனப்படுத்தினீர்கள், என்னை கேவலப்படுத்தினீர்கள். ஆனால் நான் வயதான காலகட்டத்தில் எனக்கு இரண்டு, அதுவும் ஆண் மக்களை, ஆண் மக்கள் பெறுவதாக இருந்தால் இன்றைய அறிவியல் சொல்லுகிறது, அந்த உயிரணுவில் 60% மேலே இருந்தால் பெண் மக்கள் பிறக்கும், 80% மேலே இருந்தால் ஆண் மக்கள் பிறக்கும் என்பதாக இன்றைய மருத்துவ அறிவியல் சொல்லுகிறது. அப்போ வயோதிக காலகட்டத்திலே ஆண் மக்களை நான் பெற்றெடுக்கிறேன் என்று பெருமை அடிக்கவில்லை. அதன் காரணமாக என்ன சொல்கிறாங்க, இது அல்லாஹுடைய நேமத்து, அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னும் அல்ஹம்துலில்லா என்ற இந்த அற்புத சொல் இருக்கிறதே, குரானிலும் ஹதீஸிலும் நிறைய இடங்களிலே நிறைய காரணங்களுக்காக அல்லாஹு தாலா சொல்ல சொல்லியிருக்கிறான். வருங்காலங்களிலே அதை நாம் தொடர்ந்து என்ன செய்யும், அதை பற்றி நாம் பார்ப்போம். இந்த சொல்லை நாம் உள்வாங்கி சரியான முறையிலே கிரகித்து அதன்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் என்னுடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹு தாலா பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.